தர்க்கம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு நம்மளுக்கு தெரியும் பாஜகவோட கூட்டணி வைக்க மாட்டேன்னு சொன்னார். இப்போ வைக்க வச்சுட்டாங்க, வச்சுட்டாரு. ஆனால் அண்ணாமலை பார்த்தீங்கன்னா மாநில தலைவர் பொறுப்புலேருந்து எடப்பாடி பழனிசாமி அவரை தூக்கிட்டான்ற ஒரு பேச்சு அடிபட்டு இருந்துச்சு. நயினார் நாகேந்திரன் என்ன தான் வந்து தமிழக பாஜக தலைவர் வந்தாலுமே இப்போ ஒரு விஷயம் பார்த்திங்கன்னா பரபரப்பாக போயிட்டுருக்கு. அதுதான் பார்த்திங்கன்னா அண்ணாமலைக்கு பார்த்திங்கன்னா மத்திய இணையமைச்சர் பதவின்னு சொல்லிட்டு மத்திய இணையமைச்சர் பதவி பார்த்திங்கன்னா தரதுக்கான வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிங்கன்னா இருக்குது. ஸோ அது வந்து சரி, மத்திய இணையமைச்சர் தானே ஆறாரு, இதனால் பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன சிக்கல்னு சொல்லிட்டு கேட்பீங்க. அண்ணாமலையை நம்பினது, அதாவது ஓபிஎஸ் டிடிவி தினகரன் அண்ணாமலையை நம்பியிருந்தாங்க. அண்ணாமலை ரீசெண்டாக ஒன்று சொல்லியிருந்தார், என்னையை நம்பலன்னு நான் கைவிட மாட்டேன் அப்படின்ற மாதிரி. ஸோ அவருக்கு என்ன மத்திய அமைச்சர் இணையமைச்சர் பதவி தர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னா உளவுத்துறை. ஸோ இது யூனியன் மினிஸ்டர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எப்படி வந்து எல்முருகன் இருக்காரோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா பாஜக சேர்ந்த அண்ணாமலையும் பார்த்திங்கன்னா ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி ஒரு சமூக வலைதளங்களில் போயிட்டுருக்கு. ஸோ அவர் இது ஆயிட்டார்னா அவர் கையில் இடி, ஸோ பவர்ஃபுல்லான இலாக்கா பார்த்திங்கன்னா அமித்ஷாவோட இணைந்து பயணிக்கிற ஒரு சூழ்நிலை வரும். அதான் அமித்ஷாவுக்கு கிட்டத்தட்ட என்ன நெருங்கிய வட்டத்தில் இருப்பார். ஸோ இதெல்லாம் எடப்பாடி பழனிசாமிக்கு மேலும் அதிக சிக்கல் தான் கொடுக்கும். ஸோ எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்க ஆரம்பிச்சிருவார், அதுக்கு அவர் தமிழக பாஜக தலைவராக இருந்திருக்கலாமேப்பான்ற மாதிரி பார்த்திங்கன்னா யோசனைக்கு கொண்டு போயிடுவாங்க டெல்லி. அதே மாதிரி ஓபிஎஸ் டிடிவி தினகரன் உள்ளே கொண்டு வர்றதுக்கான முயற்சியில் தான் தீவிரமாக வந்து அண்ணாமலை இறங்குவார். தவிர்த்து அவங்கள வந்து பார்த்திங்கன்னா இக்னோர் பண்ணிட்டு அவங்க வந்து பார்த்திங்கன்னா தனியாக இப்போ ஓபிஎஸ் தனி கட்சி ஆரம்பித்து பாஜகவோட கூட்டணி வைக்காமல் இருந்தாலும் தென் மாவட்டங்களில் காலி. ஒரு எண்பது இடங்கள் பார்த்திங்கன்னா ஓபிஎஸ் ஜெயிக்கிறாரோ இல்லையோன்னு தெரியல. அது ஆனால் ஓபிஎஸ் தானே பார்த்திங்கன்னா ஓட்டுகள் பிரிஞ்சு அதிமுக ஸோ தோல்வி தான் அடைய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பாஜகவும் எங்கேயும் தென் மாவட்டங்கள் ஜெயிக்க முடியாது. தென் மாவட்டங்களில் பார்த்திங்கன்னா பாஜகவோட கூட்டணி வச்சு ஓபிஎஸ் வந்து ஓட தயவில் தான் வந்து மதுரையிலலாம் நாடாளுமன்ற தேர்தலில் இரண்டாவது இடம் வந்துச்சு, அதிமுக மூணாவது இடம் தள்ளப்பட்டுச்சு. அந்த முக்குலத்தோர் வாக்கை பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்களை பெற எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா ஒரு சில ஐடியாக்கள், அதாவது இப்போ கவுண்டர் சமூகத்தை சார்ந்தவர்னா இப்போ வட மாவட்டங்களில் மேற்கு மண்டலத்துலாம் பார்த்தீங்கன்னா அதிமுக, அதே மாதிரி வந்து தென் மாவட்டங்களில் தான் சிக்கலாக இருக்குது எடப்பாடி பழனிசாமிக்கு. அப்போ வந்து நயினார் நாகேந்திரன் முக்குலத்தோர் சமுதாயம் சேர்ந்தவர், அவரை வச்சு பார்த்திங்கன்னா அந்த வாக்களில் திரும்பி பெற்றலாம்ன்ற ஒரு எண்ணத்தில் இருக்காங்க. பட் அதெல்லாம் பார்த்திங்கன்னா சாத்தியம் இல்லை. தென் மாவட்டங்களில் குறிப்பிட்டு சொன்னால் டிடிவி தினகரன் ஓபிஎஸ் போன்ற நபர்களுக்கு தான் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய சமுதாய ரீதியாக ஓட்டு இருக்குது. ஏன்னா சசிகலா கூட பார்த்திங்கன்னா இன்னும் தெரியாது எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஏன்னா ஒரு பெரிய லெவலில் மாநாடு நடத்துகிற இன்னும் அதே வந்து ஓபிஎஸ் ஒரு திருச்சி மாநாடு நடத்தியிருந்தார். அது மாதிரி டிடிவி தினகரன் எப்பயுமே பார்த்திங்கன்னா அதிமுகவில் யார் எந்த கூட்டம் நடத்தினாலுமே பார்த்திங்கன்னா கூட்டம் இருக்கோ இல்லையோ, டிடிவி தினகரன் பேசினாலே மிகப்பெரிய ஒரு கும்பல் வந்துடும், ஆட்டோமேட்டிக்காக பார்த்திங்கன்னா ஏறிடும் கூட்டம் பயங்கரமாக. ஸோ டிடி தினகரனும் ஒரு தென் மாவட்டங்களில் ஒரு இமேஜ் இருக்குது. சசிகலாவுக்கு முன்னாள் அமைச்சர்கள் ஆதரவு பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து ஆதரவு கொடுத்துருக்கதா சொல்கிறாங்க. பட் யாருமே இன்னும் வெளியே வரலவே இல்லை. அதே மாதிரி செங்கோட்டையன் பார்த்திங்கன்னா ஒரு அதிருப்தியில் தான் இருக்கார். ஆனால் இப்போ டெல்லியோட கூட்டணி வச்சால அதே மாதிரி அதிமுக சேர்ந்தோறும் மாவட்டந்தோறும் பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் போர்க்கொடி தூக்கிட்டு வர்றாங்க. பாஜக நெருக்கடி கொடுத்தனால தான் நாங்கள் கூட்டணி சொல்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா ஸோ இன்னும் கொஞ்ச நாளில் செங்கோட்டையன் விஸ்வரூபம் எடுக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா இந்த தேர்தல் சட்டமன்ற தேர்தலுக்குள்ளேயே ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் நிகழும்ன்ற உறுதியாக சொல்கிறாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.